கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 17, 18, 19. அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றான். அதிகாலையில் யாக்கோபு எழுந்து தன் தலையின் கீழ் வைத்திருந்த கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதன் மேல் எண்ணெய் வார்த்து அந்த ஸ்தலத்துக்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். அதுக்கு முன்னே அவ்வூருக்கு லூஸ் என்னும் பெயர் இருந்தது. இந்த வசனம் படிப்போம்னா, யாக்கோபு வனாந்தர வழியே போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல படுக்கிறாரு. அங்கேருந்து சொப்பனம் காணுகிறார். தேவ தூதர்கள் ஏறுகிறதும் இறங்குறதும் காண்றார். அப்போ அந்த இடத்துக்கு பெத்தேல் அப்படின்னு பேர் எடுக்கிறார். பெத்தேல் அப்படின்னா நிறைய அர்த்தம் உண்டு. அதில் ஒன்று வானத்தின் வாசல். வானத்தின் வாசல் அப்படின்னா பூமி மேலே வானம் இருக்குது, தேவன் வாசம் பண்ணுற இடம், அதுக்கான பாதை. ஏன்னா ஒரு ஏணி இருக்குது அப்படின்னு அவர் தரிசனம் காணுகிறார். இப்போ நம்மளும் நம்ம வீட்டிலலாம் பெத்தேல் எல்லாம் பெத்தேல் காட்டேஜ் எல்லாம் போட்டிருப்போம், பெத்தேல்னு வச்சு போட்டிருப்போம். ஆனால் அப்படி இல்லாமல் பெத்தேல் அப்படின்னா வானத்தின் வாசல். நம்ம வீடும் உண்மையான பெத்தேலாக இருக்குமானால் அப்போ அதுக்கு நம்ம தகுதிப்படுத்தணும். ஆக்சுவலாக நம்ம ஒப்பு கொடுக்கணும். தேவனுக்கு பிரியமாக இருந்து பெத்தேலாக இருக்குமானால் அந்த வீட்டிலையும் தேவ தூதர்கள் ஏறுகிறதும் இறங்குவதுமாக இருக்கும். அந்த இடம் வந்து பெத்தேலாக, அது உங்களுக்கும் தெரியும், உங்களை சுற்றி எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் பெத்தேலாக இருக்க கர்த்தர் விரும்புகிறார். ஏன்னா நாமளே இந்த ஆலயம், வேதத்தின்படி புதிய ஏற்பாடில் அந்த ஆலயம் நம்மளே இந்த ஆலயம், நம்ம சரீரமே ஒரு ஆலயம். ஸோ நம்மளும் ஒரு பெத்தேலாக, நம்மளும் நடமாடுகிற ஒரு பெத்தேலாக இருக்கணும் இந்த உலகத்துக்கு. கிருபையும் நம்ம வீடும் ஒரு பெத்தேலாக இருக்கிட்டு தேவன் அங்கே வாசம் பண்ணுவார். அதை மற்ற ஜனங்களும் காணுவாங்க. இந்த வீட்டில் தேவி ஒரு பெத்தேல் அப்படின்னு காணுவாங்க. தேவன் நம்ம ஆஸ்வதிப்பாராக. கிருபை செய்வாராக. ஆமென்.